Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். எல்லாருமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா செடி வந்து பார்த்தீங்கன்னா வேலன்ஸ் டே மு முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் புக் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? லவ்வர்ஸ் டே வந்து பார்த்தீங்கன்னா அதனால் ஆஃபர் விட்டுதுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே வரைக்கும் இருக்குது இந்த ஆஃபரு. மிஸ் பண்ணாத நீங்கள் வாங்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி ரோஸ் பிளான்ட் இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நம்ம பிளான்ட் எல்லாமே செலக்ட் பண்ணி வச்சுருக்குங்க. ஒவ்வொருத்தரும் ஆர்டர் பண்ண பிளான்ட்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். டபுள் டிலைட் ஆகுது, கல்கத்தா ரோஸ் ஆகுது, பிஸ்கெட் ரோஸு, ஃபேண்டா ஆரஞ்சு எல்லாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டன் இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடி ரோஸு, ஒயிட் கொடி ரோஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ரோஸு. இதான் இது காட்டணும்னு வச்சுக்க. எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டை நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்புகிறேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வாங்கிக்கிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிளான்ட்டுங்க பாருங்கள். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அங்கே பாருங்கள். ஸ்கின் ரோஸை பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ரோஸை பாருங்கள், பிங்க் ரோஸை பாருங்கள், எல்லாமே ஸ்கின் ரோஸ் பாருங்கள். பன்னீர் இது பாருங்கள், கேசவர்த்தின்னு கூட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது ஒயிட் கலர் கொடி ரோஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா yellow rose, Fanta orange, biscuit rose, எல்லாமே சூப்பரான தரமான பிளான்ட்ஸுங்க. இது எல்லாமே உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தரமான பிளான்ட்ஸ் எல்லாமே இங்கே பாருங்கள். எல்லாமே எடுத்து வச்சுருக்குங்க. இன்றைக்கி நாங்கள் பேக்கிங் ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி பிளான்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், கேட்லாக்கில் வரும். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன பிளான்ட்ஸ் வேணுமோ, ரோஸ் வேணுமா ரோஸ் இருக்குது, ஃப்ரூட்ஸ் வேணால் ஃப்ரூட்ஸ் இருக்குது, இல்லை ஃப்ளவர் கலெக்ஷன் வேணாலும் ஃப்ளவர்ஸ் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. எல்லாமே இங்கே பாருங்கள், எல்லாமே எடுத்து வச்சுட்டே இருக்குங்க. இன்னும் வந்து ஆன்லைன் ஆர்டர் இருக்குது. எல்லாமே எடுத்து நாங்கள் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலம் அனுப்புகிறோங்க. உங்களுக்கு செம்பருத்தி, ரேரான ஃப்ரூட்ஸு, பிரேச மல்பெரிலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு ஃப்ரூட் பாருங்கள். எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா லென்த்தாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் கோவா. இது வந்து பார்த்தீங்கன்னா அயனிப்பழம், அந்த மெல்டோவா ஜாக். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மவுத் ப்ரெஸ். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெரைட்டி தான், சிலாஜிஸ். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்குது பாருங்கள். எல்லாமே ரோஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பழ செடிலாம் வேணும்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம்.